வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். 9வது திருமுறையில் வேணாட்டடிகள் அருளியது தான் பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம். துச்சான செய்திடினும் பொறுப்பர் அன்றே ஆள் உகப்பார், சைச்சாலும் சிறு கதலி இலைவேம்பு கறி கொள்வார், எச்சார்பும் இல்லாமை நீ அறிந்தும் எனது பணி நச்சாய்கான் திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே. ஆயாத சமயங்கள் அவர் அவர்கள் முன்பு என்னை நோயோடு பிணி நலிய இருக்கின்ற அதனாலே பேயாவித் தொழும்ப நனைத்தம் பிரான் இகழும் என் பித்தாய் நாயேனை திருத்தில்லை நடம் பயிலும் நம்பானே. நின்று நினைந்து இருந்து கிடந்து எழுந்து தொழும் தொழும்பனேன் ஒன்றி ஒரு கால் நினையாது இருந்தாலும் இருக்கா ஒட்டாய், கன்று பிரி கற்றாற்போல் கதறுவித்து வரவு நில்லாய் நன்றிதுவோ திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே. மண்ணோடும் விண்ணளாவும் மனிதரோடும் வானவர்க்கும் கண்ணாவாய் கண்ணாகாது ஒழித்தலும் நான் மிக கலங்கி அண்ணாவோ என்றண்ணாந்து அலமளந்து விழித்தாலும் நன்னாயால் திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே. வாடவாய் நா பிதற்றி உனை நினைந்து நெஞ்சுருகி வீடாம் செய் குற்றவேல் எற்றேது மற்றிது பொய்யில் கூடாமே கைவந்து குறுகுமாறு யான் உன்னை நாடாயால் திருத்தில்லை நடம் பயிலும் நம்பானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.